சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
75 வயது கடந்த முதிய நிலையிலும் கோபாலநாயக்கர் எப்படித்தாயே இந்த அளவு வீரம் பொருந்தியவராய் போரிட்டார்? கேட்டாலே எனக்கு சிலிர்க்கிறதே. குடும்பத்தினரை சிறைப்படுத்தி பேரம் பேசிய போதும் கூட கோபாலநாயக்கர் நாட்டுக்காக இப்படி வாளேந்தி போரிட்டிருக்கிறாரே. என் வீரமைந்தன் கோபாலநாயக்கனை பற்றி அறிந்த அந்த சிறுவன் உண்மையில் உள்ளம் பிரமித்தான். என் விடுதலை என்ன, கத்தியின்றி இரத்தமின்றி அல்வா துண்டை தூக்கி வாயில் ஊட்டுவது போல கொடுத்துச் சென்ற ஒன்றா என்ன? எத்தனை எத்தனை மாவீரர்கள் அந்த வெளிநாட்டு பீரங்கிகளுக்கும் வெடிமருந்துகளுக்கும் துப்பாக்கி குண்டுகளுக்கும் அஞ்சாமல் வாளேந்தி நின்றார்கள். தூக்கு மேடையில் நிறுத்திய போதும் நெஞ்சம் துவளாமல் துணிந்து நின்றார்களே. தன் குடும்பத்தினர் சிறைப்பட்ட நிலையிலும் தான் பார்த்து பார்த்து அமைத்த விருப்பாட்சி அரண்மனை ஆங்கிலேயரால் தரைமட்டமான நிலையிலும் அஞ்சா நெஞ்சம் கொண்டவனாய் கோபாலநாயக்கன் மீண்டும் ஒரு தாக்குதலுக்கு தயாரானான். கோபாலநாயக்கனை தன்னிடம் ஒப்படைக்குமாறு ஆனைமலையின் அருகில் இருந்த டெல்லி கோட்டையின் தலைவன் எதுல் நாயக்கனுக்கு கேர்னல் NS ஒரு எச்சரிக்கை செய்தி அனுப்பினான். எங்களுக்கு அடிபணிவதன் மூலம் உம்மையும் உம் குடும்பத்தையும் காத்துக் கொள்ளலாம். இல்லாவிட்டால் கீழே சிந்தும் ஒவ்வொரு துளி இரத்தத்துக்கும் நீங்களே பொறுப்பாவீர்கள் என்றான். எதுல் நாயக்கன் இந்த எச்சரிக்கையை கண்டுகொள்ளவே இல்லை. 1801 ஏப்ரல் 13 பிரிட்டன் படைகள் கோபால நாயக்கனை குறிவைத்து ஆனைமலையின் அருகில் இருந்த எதுல் நாயக்கனின் டெல்லி கோட்டையை தாக்கின. பீரங்கிகளின் வெடிமுழக்கத்திலும் தீரமாக போரிட்ட பாளையக்காரர்களின் படைகள் ஒரு கட்டத்தில் பின்வாங்க நேரிட்டது. டெல்லி கோட்டை பிடிபட்ட போதும் முக்கிய தலைவர்கள் அருகே மலைக்காடுகளில் தப்பி பதுங்கியிருந்தார்கள். இம்முறை எப்படியாவது கோபாலநாயக்கனை பிடித்துவிட வேண்டும் என்ற வெறியில் கம்பெனி படை காடுகளுக்குள் புகுந்து தேடியது.
இடைவிடாத தாக்குதல்கள். வேறு வழியின்றி அடர்ந்த வனப்பகுதியில் தப்பிச் சென்றார்கள் கோபால நாயக்கனும் எதுல் நாயக்கனும். அடர்ந்த காட்டின் சூழலில் ஏற்பட்ட விஷக்காய்ச்சலால் எதுல் நாயக்கன் உயிரிழந்தான். சோகம் மிகக் கொண்ட கோபால நாயக்கன் ஆனையூர் சென்றான். கள்ளப்பட்டி பொன்னித்தேவனை சந்தித்து மீண்டும் ஒரு படை திரட்டி தாக்குதலில் இறங்கினான். ஆனால் இம்முறை கர்னல் என்எஸ் அதை எதிர்பார்த்து தன் படைப்பிரிவினரை பழனி, ஜெல்லிப்பட்டி, விருப்பாட்சி பகுதிகளில் நிறுத்தியிருந்தான். தன் எண்ணம் நிறைவேறாமல் போன நிலையில் காடுகளை நோக்கி மீண்டும் ஓடினான் கோபாலநாயக்கன். இம்முறை கோபாலநாயக்கனை பிடித்து தருவோருக்கு ரூபாய் 20,000-உம் அவன் தளபதி துமச்சி நாயக்கன், பெரியப்பட்டி நாகமநாயக்கன், சோமந்துரை, சோமநாத சேர்வை ஆகியோரின் தலைகளுக்கு 5,000 ரூபாயும் பரிசு என அறிவித்தான் கர்னல் என்எஸ். இந்த அறிவிப்பு அவனுக்கு கை கொடுத்தது. பணத்துக்கு ஆசைப்பட்டு மானத்தையும் நம்பிக்கையையும் விலை பேசி படைவீரன் ஒருவனே காட்டிக் கொடுத்தான். 1801 மே மாதம் 4ஆம் தேதி கோபாலநாயக்கன் சிறை பிடிக்கப்பட்டான். 75 வயது முதியவனுக்கு சிறையில் எண்ணற்ற சித்திரவதைகள், குரூரத்தனங்கள் எல்லாம் செய்து முடிவில் அவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது கம்பெனி அரசு. அதே ஆண்டில் திண்டுக்கல்லில் ஓர் ஏரிக்கரையில் புளிய மரத்தில் அந்த மாவீரனை தூக்கிலிட்டது. மக்கள் பெருமளவில் கூடி கண்ணீர் சிந்தினார்கள். அந்த ஏரி அவன் பெயரால் கோபால சமுத்திரமாகப் பெயர் பெற்றது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.